ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் தம்பியை காத்த அண்ணன் பழநி சர்ப்ப விநாயகர் சிறப்புகளை பார்க்கலாம் வாங்க. பழனி மலை கோயிலுக்கு செல்லும் வழியில் பார்த்தீங்கன்னா இடும்பன் சன்னதி அருகே ஒரு அபூர்வமான விநாயகரை நாம் தரிசிக்கலாம். இவரை வந்து சர்ப்ப விநாயகர். இவரை பற்றிய நிகழ்ச்சியான தகவல்களை தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். தம்பிக்காக மறைந்திருந்து உதவிய அண்ணன் சொல்லப்படுகிறது. அதாவது சிறுவன் வடிவத்தில் இருந்த முருகனிடம் இடும்பன் சண்டையிட முயன்ற போது பார்த்தீங்கன்னா விநாயகர் அவரை காக்க வந்தாராம். ஏற்கனவே ஞானப்பழம் விவகாரத்தில் முருகனுக்கும் அண்ணனுக்கும் மீது வந்து கோபம் இருக்கலாம்ன்றதால விநாயகர் தன் சுய உருவத்தை மறைச்சு நாக வடிவில் தோன்றி இடும்பனுடன் சண்டையிட்டாராம். இப்படி வந்து தம்பியை ஆபத்துல இருந்து அண்ணன் காத்த இடமாகத்தான் இது இருக்கிறதா. இந்த விநாயகர் ஒரு சர்ப்பத்தின் அதாவது பாம்பு மீது அமர்ந்து காட்சி தருகிறார். விநாயகர் தனது வலது கால நாகத்தின் தலை மீது வச்சிருக்கிறார் என்பதும் இதன் தனி சிறப்பு. இதனுடைய வழிபாட்டு முறை பார்த்தீங்கன்னா மலை கோயில் அடிவாரத்தில் பாத விநாயகர் வீற்றிருக்கிறார். மலையேறும் முன்பாக இவரை வணங்கி செல்வது பக்தர்களின் ஐதீகம். இந்த விநாயகருக்கு பின்புறத்தில் முருகனின் பாதம் அமைந்துள்ளது மற்றொரு விசேஷம். பழனி செல்லும் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா தம்பிக்காக துணையாக நிற்கும் இந்த பாசமிகு அண்ணன் விநாயகரை தரிசிக்க தவறாதீர்கள். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.